விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ நீங்கள் போய் லாபஸ்தானம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் என்கின்ற இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தால் உங்கள் செயல்பாடுகள் அத்தனையும் சந்தோஷமான செயல்பாடுகளாக, மனதுக்கு பிடித்த செயல்பாடுகளாக, சுப காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மையாகவே நிச்சயமாக அமையும். ஆனால் இந்த செப்டம்பர் 13க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல போய் வந்து அமருது. அப்போ நீங்கள் போய் 12ல் இருக்கிறீங்க, விரயத்தில் இருக்கிறீங்க, ஊரை விட்டு நகரக்கூடிய வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதாவது ஒரு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக, வியாபார விஷயமாக இந்த செப்டம்பர் மாதம் 13க்கு அப்புறம் டிராவல் என்பது கன்ஃபார்ம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். அதுவும் குறிப்பாக யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அல்லது வெளி மாநிலத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையப்பெறும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் என்றால் இரண்டாம் அதிபதியை பார்க்கணும். இரண்டாம் அதிபதி தான் பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் போய் எங்கே இருக்காருன்னா 8ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போது வலிகள், வேதனைகள், துக்கம், துயரம் என்று சொல்லக்கூடிய அந்த 8ஆம் இடத்தில் போய் அமர்ந்தாலும் அந்த 8ஆம் இடத்துல திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் ஒளிந்திருக்கிறது. அப்போது அங்கிருந்து குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவு கிடைக்க பெறக்கூடிய ஒரு மாதம். ஏன் லாட்டரியில் கிடைக்கலாம், ஷேர் மார்க்கெட் மூலமாக பணவரவு உண்டாக்கலாம். அதாவது யூகத்தின் அடிப்படையில் சில வழிகளில் உங்களுக்கு தன வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பொருளாதார மேன்மையை தரும். வாக்கு சார்ந்த விஷயங்கள் இதுவரைக்கும் நெகட்டிவ் நெகட்டிவ் என்று நினைத்து கொண்டு உங்களை ஒதுக்கி கொண்டிருந்தவர்களெல்லாம் அவர்கள் சொன்னது தான் கரெக்டு என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. உங்கள் வாக்கு நல்லபடியாக இருக்க போது குடும்பத்தில் இருந்து வந்த குறைபாடுகளை களைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த சனி பகவான். அவர் போய் 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 11ஆம் இடத்தை பார்க்கிறது ஒரு சிறப்பு தான். ஸோ 5 11 செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்போ உங்கள் ராசிநாதனை முயற்சிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பார்ப்பதும் போது உங்கள் முயற்சியால் சில நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கிறது. அதனால் இறங்கி அடிக்கலாம் அப்படிங்கிறத அமைப்பு. அதாவது முயற்சி செய்து பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ எந்த அளவுக்கு முயற்சி போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு தனலாபம் பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு கீர்த்தியை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கத்தான் இருக்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் மூணாம் இடத்தை பார்க்கிறார். கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். கலைத்துறையில் என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற அந்த என்ன ஆர்வம் நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்படுத்தும். ஒரு இயல், இசை, எழுத்து சார்ந்த விஷயம், கட்டுரை, பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பேச்சு போட்டி, ஸோ இந்த பேசி பிழைக்கக்கூடிய இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய அத்துணை விருச்சிகத்துக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையப்பெறும். இந்த வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த சுப விஷயங்கள், அதாவது நாலாம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். தனாதிபதி பாக்யாதிபதி பார்க்கும்போது அமைக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருந்தவர்கள், இல்லை ஒரு இடம் விற்று தான் அடுத்தது ஒன்று வாங்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்கள, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஒன்று விற்று ஒன்று வாங்குவது, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள், வீடு கட்டி ஒரு வாடகை வருமானம் பெறச் செய்வது, ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை உங்கள் ஆழ் மனதில் உதிக்கச் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். குழந்தைகள் எப்படி சார் படிப்பாங்க? குழந்தைகளுடைய படிப்பு எப்படி இருக்கும்? நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க் வாங்கக்கூடிய அமைப்பு, ஆசிரியர்களினுடைய பாராட்டுதல்களை பெறக்கூடிய அமைப்பு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க தரும். ஒரு ஆளுமை தன்மை, அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அந்த ஸ்கூல்லையே ஒரு கற்றுக்கக்கூடிய அல்லது அதுக்கு சார்ந்த இது விஷயங்களில் ஈடுபடக்கூடிய, அதில் போட்டித் தேர்வில் கலந்து கொள்ளக்கூடிய, ஒரு ப்ராஜெக்ட் செய்யக்கூடிய, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் சிறப்பை பெறக்கூடிய அமைப்பு. அதே ஒரு டிகிரி முடித்தவங்க அடிஷ்னலாக ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கணும் தன்னுடைய வேலையை புதுப்பிப்பதற்காக அப்படிங்கிற மாதிரியான எண்ண ஓட்டங்கள், ஆர்வங்கள்ங்கிறது அதிகமாக விதைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையும். ஆகவே இந்த செப்டம்பர் மாதம் குழந்தை, குழந்தை நலன் சார்ந்த விஷயத்தில் திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்.
இந்த ஆறாம் அதிபதி தான் அதே செவ்வாய் தான். இப்போ ஆறுக்குரியவன் தனக்கும் ஆறில் போய் உட்கார்ந்துருக்கார், 11. அப்போ கடன் சார்ந்த விஷயத்தில் கட்டிவிடலாம் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்கும். அதில் எந்த மாற்றம் இல்லை. கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். அப்போ கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் இருந்து கடன் எதுக்காவது வாங்கும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம், தப்பில்லை. ஆனால் 13ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த செவ்வாய் 12ல் விரயஸ்தானத்தை வச்சு நேராக ஆற பார்க்குறாரு. இப்போது கடனை உருவாக்குவதற்கு ரெடியாக இருக்குது. கடன் கேட்ட இடத்தில் கிடைக்கும். அப்போ கடன் உருவாயிருச்சா? அப்போ அந்த கடன் வந்து தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்தாலே போதும். ஏன்னா ஆறாம் இடத்தை ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தப்படுகிறது. அப்போ கடனை வலுப்படுத்துகிறது, எதிரித்தன்மையை வலுப்படுத்துகிறது, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வலுப்படுத்துகிறது. ஸோ அப்போ அந்த விஷயங்களுக்கெல்லாம் போகக்கூடாது. ஆறாம் இடம் என்பது வேலை. அப்போ வேலையை உறுதிப்படுத்துகிறது. வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஏன்னா ஆறாம் இடத்தை செவ்வாய், ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வுள்ள ஒரு மாதம். அப்போ வேலை என்பது நிச்சயமாக அமையும். 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போறார். அதே போல புதன் பகவானும் 11ஆம் இடத்துல வந்து அமரப்போகுது. அப்போ சூரியனும் புதனும் 10ஆம் இடத்துல வந்து 11ஆம் இடத்துல வந்து அமரப்போகுது. அப்போ லாபத்தை நோக்கிய உங்கள் எண்ணம், லாபம் அடைவதற்கான உங்களுடைய முயற்சிகள், அதற்கான பிளான் போடுறது, அதற்கான ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பது, அதற்கான முயற்சிகள் எடுப்பது, அதெல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். திருமணம் கை கூடுமா சார்? குரு போய் 8ல் மறைஞ்சிருக்காரு, அப்போ குரு பலன் இல்லையே, அப்போ திருமணம் நடக்குமா? நிச்சயம் நடக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருல்ல. ரெண்டாம் இடம் என்பது குடும்பத்தை ஒரு உறுப்பினரோடு இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு. அப்போ என்ன, திருமணம் நடக்கும். அந்த திருமணம் நடந்த பிறகு வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் இப்படி செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. அப்போ சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை, தகப்பனால் அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய தன்மை, அரசாங்கத்தின் மூலமாக உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசாங்கத்தை சார்ந்த விஷயத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசியல்வாதிகளுக்கு ஒரு பதவி கிடைக்கக்கூடிய தன்மை, இப்படி நல்ல நல்ல விஷயங்கள். எட்டுக்குரியவன் 11ஆம் இடத்திலேயே வந்து ஆட்சி பலம், உச்சபலம், மூலத்திரிகோணம் பெற்று வலுவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அல்லவா?
அப்போ 8க்குரியவன் 11இல் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தை தரக்கூடிய அமைப்பு, நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு தொழில் ரீதியில் வேலை ரீதியில் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத காமிக்குது. சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் பணத்தை கொடுக்கக்கூடியவன் 5க்குரியவன் அப்படின்னா குரு. அந்த குரு போய் 8ல் மறைஞ்சிருக்கிறதுனால அந்த குருவினுடைய அருளாசி பரிபூர்ணமாக பெறணும் அப்படிங்கிறதுக்காக வருகின்ற இந்த செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி குரு ஜெயந்தி வருகிறது. ஸோ அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி அல்லது ஏதாவது ஒரு குரு ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் தன மேன்மையும் குழந்தை சார்ந்த விஷயத்தில் நற்பலன்களையும் அதே பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள், அதில் இருக்கக்கூடிய சில கசப்புணர்வுகளை விளக்கக்கூடிய அமைப்புகளும் நிச்சயமாக ஏற்படுத்தும். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு இந்த விருச்சிகத்துக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, எழுச்சியை கொடுக்கக்கூடிய, திடீர் யோகத்தை தரக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும், கிரக அமைப்புகளும் மாறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தியும் மாறுபடும். அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் நிச்சயமாக மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.